நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா அதிசார பயிற்சி, குருவின் அதிசார பயிற்சி அப்படிங்கிறது சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, எப்போ அதிசார பயிற்சி நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் காலச்சக்கரத்தின் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடியவர் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பயிற்சியாகிற குரு பகவான் உச்சபலம் அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏராளமாக நடக்க இருக்குது. ஒன்றிரண்டு நன்மைகள் இல்லை, நன்மைகள் ஏராளமாக நடக்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு உருவாயிருக்கு. என்னன்னா குறிப்பாக சனி பகவானின் அஷ்டமச்சனி பாதிப்பில் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்க அமைப்பு சிம்மராசிகளுக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய நடக்குது. வேலை தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் உங்களை பாடாப்படுத்துது. மூன்றாவதாக உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா குடும்ப பிரச்சனை. எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் ஒரு வாக்குவாதம், விவாதம், சண்டை சச்சரவு, ஆமாம், மனஸ்தாபங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான்காவதாக மனதில் ஒரு குழப்பம் அப்படிங்கிறது எப்போதும் இருந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் இருக்குதா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். இருக்குதுல்ல? இருக்குது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்து என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தவர் இப்போ என்ன பண்ணிட்டாரு, அதிசாரம் பெற்று 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடத்துக்கு வர்றதும் உங்களுக்கு ஒரு லாபம் தான். என்ன விதமான லாபத்தை கொடுக்குறார் அப்படின்னா, இந்த வேலை தொழிலில் ஒரு நச்சரிப்பு இருந்து இல்லையா, கூட வேலை பார்க்குறவங்களோட தொந்தரவு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு வேலை போய்கிட்டு இருக்க ஒரு அமைப்பு. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்க, வேலை ஒரு பக்கம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, தொழில் செய்கிறவங்களுக்கு சொந்த தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதே போல் உங்களுக்கு மேலதிகாரி சொல்கிறத உங்களால் ஏற்றுக்க முடியல, நீங்கள் சொல்கிறத அவர் ஏற்றுக்க முடியல, ஒரே பார்த்தீங்கன்னா ஒரு சலசலப்பாக போய்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், பல பேருக்கு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா சிரமமாக இருக்குது. தொழிலில் லாபம் இல்லை, வேலை செய்கிறீங்க, தொழில் எடுக்கிறீங்க, செய்கிறீங்க, பண்ணுறீங்க, ஆனால் போதுமான லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இதில் குறிப்பாக இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு குறையுது. இந்த அஷ்டமச்சனி பாதிப்பு குறையிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வேலையில் இருந்த நெருக்கடி, தொழிலில் இருந்த நெருக்கடி, குடும்பத்தில் இருந்த ஒரு நெருக்கடிகள் குறையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மாறி இருக்கு. ஆமாம், மனக்குழப்பம் சார்ந்த விஷயங்கள் கேது பகவான் கொடுத்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி, என்ன லக்கணம் விஷயங்கள் இருக்குது, உங்களுடைய ஜாதக அமைப்பில் என்னென்ன கிரகங்கள் எப்படி எப்படி இருக்குது, அதுலேயும் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறாரா, நல்லா இருக்கிறாரா, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக நம்ம பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் தான் அதோட முழுமையான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் அப்போ அதுக்கான முழுமையான தீர்வு நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னாக்க டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தசாபுத்தி அமைப்புகளோட திருக்கணித முறைப்படி துல்லியமாக விபரமாக உங்களுடைய ஜாதகத்தின் நிலைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றார் போல இந்த கோச்சார நிலைகளில் வரக்கூடிய கிரக மாற்றங்களுக்கு ஏற்றார் போல சூழ்நிலைகளை ரொம்ப இலகுவாக கையாளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அழகாக உருவாகும். அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். அப்போ இந்த அதிசாரம் பெற்று வரக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு பக்கம் வேலை, தொழில் நெருக்கடிகள், குடும்ப பிரச்சனைகள், தீர்வுகள் கொஞ்சம் கிடைச்சாலும் இன்னொரு பக்கம் எதிர்பாராத செலவுகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் உங்கள் கணக்கிலே இருக்காது, திடீர்னு ஒரு செலவு வரும், பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் அப்படிங்கிறத எடுக்க வேண்டிய அமைப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி தான் இப்போ உங்களுக்கு பதில் சொல்லணும். என்ன மாதிரி எதிர்பாராத செலவுகள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, தவிர்க்க முடியாத செலவுகளாக இருக்கும். பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட முடியாத செலவுகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த செலவுகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் சுமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய திட்டம் வேறு, இங்கே நடக்கிற விஷயங்கள் வேறு மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வருமா அப்படின்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொண்டே ஆகணும். எடுத்துக்கிறது தான் நல்லது, பெரிய பெரிய சிறப்பையும் தரும். எடுத்துக்கிறது மிகப்பெரிய நல்லது. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், வேலை தொழில் சம்மந்தப்பட்டதில் செலுத்தணும், எதிர்பாராத செலவுகளுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.